அஹ் china வந்து பார்த்தீங்கன்னா போத் எக்ஸ்ட்ரீம்ஸ். அதாவது ஒரு சீப்பான ப்ராடக்ட்டும் அங்கே கிடைக்கும், காஸ்ட்லியான ஆப்பிள் ஐஃபோன் முதற்கொண்டு அங்கே தான் செய்கிறாங்க. ஏன்னா அந்த ப்ரெசிஷன், அந்த துல்லியமாக தயாரிக்கிறது வந்து அவங்க தான் வந்து அதிகமாக ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. அதனால் வந்துட்டு நம்ம என்ன ப்ராடக்ட் நம்ம சோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து டார்கெட் வச்சுருப்பாங்க. நான் வந்து ஒரு பொருளை வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும், இல்லை நூறுரூவாய்க்கு வாங்கணும் அப்படிங்கிறப்போ அந்த விலைக்கு என்ன பொருள் கொடுக்கணுமோ அதை தான் அவங்க கொடுக்குறாங்க. பேசிக்கலாக அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நாங்கள் பையர் என்ன கேட்குறாங்களோ அந்த பொருள் நாங்கள் கொடுத்துறோம், நாங்கள் ஏமாத்தல. பையர் வந்து லோ காஸ்ட் லோ குவாலிட்டி கேட்டாங்கன்னா நாங்கள் அதை ஆஃபர் பண்ணிடுறோம். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் business வந்து ரெஃப்யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வர வியாபார வணிகத்தை வந்து இல்லை வேண்டாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் அங்கே தயாரிக்கிறாங்க. பின்லேருந்து பிளேன் வரைக்கும் எல்லா பொருளும் தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இங்கே இந்தியாவில் வர்ற முக்காவாசி பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி இல்லை மீடியம் குவாலிட்டியாக இருக்குது. ஹை குவாலிட்டி வந்து சிலர் மட்டும் தான் வாங்கி விற்பனை செய்கிறாங்க. அதனால் மக்கள்கிட்ட வந்து அது நிறைஞ்ச பதிஞ்சிருச்சு, ஓ சைனானாலே லோ குவாலிட்டி.